Karnataka மாநிலம் விஜயபுரா மாவட்டத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய bank robbery அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய கனரா வங்கியில் கிட்டத்தட்ட 59 கிலோ தங்க நகையையும் 5.2 லட்ச ரூபாய் ரொக்க பணத்தையும் திருடியிருக்காங்க. இந்த சம்பவம் பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி அமானுஷ பின்னணி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளுமே வந்து வெளியாகிருக்கு. இந்த திருட்டு சம்பவம் எப்படி நடந்துச்சு? உண்மையாவே இதுக்கு பின்னாடி அமானுஷ சக்திகள் இருக்கா? அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய இந்த மாதிரியான திருட்டு சம்பவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. Karnataka மாநிலத்தில் விஜயபுரா மாவட்டத்தில் கனரா வங்கி கிளையில ஒரு மிகப்பெரிய திருட்டு சம்பவம் அப்படிங்கிறது வந்து மே 25ஆம் தேதி நடந்திருக்கு. அதாவது மே 23ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் பேங்க்குக்கு வார இறுதி விடுமுறை நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நாட்கள்ல தான் இந்த திருட்டு சம்பவம் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. மே 25ஆம் தேதி பகுதி நேர துப்புரவு பணியாளர்கள் வந்து பேங்கை கிளீன் பண்ண போகும்போது அங்க ஷட்டர்ல அந்த தொங்கிட்டு இருந்த அந்த பூட்டு வந்து உடஞ்சிட்டு இருக்கிறத வந்து பாக்குறாங்க. இதுக்கப்புறமா பேங்க்குடைய மேலாளர் அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரூம்ல இருக்கக்கூடிய கம்பிகள்லாம் வந்து வளைஞ்சு போயிருக்கிறத வந்து பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க கதவு எதுவுமே வந்து உடைக்கப்படலை அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல தங்க நகைகள் மட்டும் இல்லாம சிசிடிவி கேமரா, அது மட்டும் இல்லாம ஹார்ட் டிஸ்க்லாம் வந்து காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலாளர் வந்து சொல்றாரு. இந்த திருட்டு சம்பவம் அப்படிங்கிறது வந்து மே 25ஆம் தேதி நடந்திருக்கு. ஆனா போலீஸ்ல புகார் அப்படிங்கிறது வந்து அந்த பேங்க் தரப்புல இருந்து மே 26ஆம் தேதி தான் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான காரணமா பேங்க் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, என்னென்னலாம் வந்து திருட்டு போயிருக்கு அப்படிங்கிறத வந்து ஆய்வு பண்றதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் நேரம் வந்து ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாக்கி இருக்கக்கூடிய தங்க நகை கடன்கள், அது மட்டும் இல்லாம அவங்க சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய பொட்டலங்கள்லாம் வந்து எவ்வளவு மிஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து நாங்க கணக்கெடுத்துட்டு இருந்தோம். அதுக்காக எங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்பட்டுச்சு, அதனாலதான் இந்த தாமதம் அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் தரப்புல இருந்து சொல்றாங்க. இதுக்கப்புறம் போலீசார் என்ன பண்றாங்கன்னா பேங்க்குக்கு நேரடியா போய் விசாரணை அப்படிங்கறது வந்து மேற்கொள்றாங்க. அப்பதான் போலீசார் வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் இப்போ வந்து மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. அதாவது இந்த திருட்டு நடந்த சம்பவத்துல அந்த திருடர்கள் உள்ள வந்ததா சொல்லப்படக்கூடிய அந்த ஜன்னல் கம்பியில வந்து ஒரு கருப்பு நிற பொம்மையை வந்து கட்டி விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அந்த பொம்மையை நம்ம பார்க்கும் போதே இது வந்து பில்லி சூனியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொம்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அந்த மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும், பேங்க் அஃபிஷியல்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து இதுக்கு பின்னாடி அமானுஷ்யமாக எதுவும் இருக்குமோ, இல்லை வந்து நமக்கு எதுவும் சூனியம் வச்சுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் போலீசார் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து குற்றவாளியுடைய ஒரு கிளவரான ஒரு பிளான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குற்றவாளி இந்த இந்த வழக்கை வந்து திசை திருப்புறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து இந்த பொம்மையை கட்டி விட்டுட்டு போயிருக்கிறாங்க, மற்றபடி இது வந்து அமானுஷ பின்னணி வந்து எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி போலீசார் தரப்புல இருந்து சொல்றாங்க. அவங்க வந்து ரொம்பவே திட்டம் போட்டு ரொம்பவே தொழில்முறையா இந்த மாதிரியான ஒரு பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் தரப்புல இருந்து தெரிவிக்கிறாங்க. இது தொடர்பான விசாரணை அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது இந்த திருட்டுல கிட்டத்தட்ட 59 கிலோ தங்க நகைகள் அப்படிங்கிறது வந்து திருடப்பட்டிருக்கு அப்படின்னும், இந்த தங்க நகைகள்லாம் கிட்டத்தட்ட 53 கோடி மதிப்புள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் 5.2 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் வந்து திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளியாகிருக்கு. அதே நேரத்தில் இந்த 59 கிலோ தங்க நகைகளுமே தங்க நகை கடன்களுக்காக வங்கியில அடகு வச்சிருப்பாங்கல்ல, ஸோ அது தொடர்பான தங்க நகைகள்லாம் வந்து காணாம போயிருக்கு, ஒட்டுமொத்த தங்க நகைகளுமே இந்த மாதிரி அடகு வச்சது தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் வந்து ஒரு அதிர்ச்சி தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே நேரத்துல இன்னும் சில விஷயங்கள் கூட போலீசார் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி காவல்துறை கண்காணிப்பாளர் லக்ஷ்மணன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருட்டு சம்பவத்துல கிட்டத்தட்ட 6ல இருந்து 8 பேர் சேர்ந்த ஒரு கும்பல் தான் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த திருட்டு சம்பவத்துல ஈடுபட்டவங்களுக்கு வங்கியுடைய உள்கட்டமைப்பை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கு, வங்கியை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒருத்தவங்க தான் இந்த திருட்டு சம்பவத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருடினவங்க வந்து ஒரே ஒரு லாக்கரை மட்டும் தான் வந்து குறி வச்சு திருடி இருக்காங்க. அதுக்கு பக்கத்துல இன்னும் சில மதிப்புமிக்க பொருட்களுடைய லாக்கர்லாம் வந்து இருந்திருக்கு. அது எதையுமே வந்து இந்த திருடங்க வந்து தொடவே இல்லை. ஒரே ஒரு லாக்கரை போலீஸ் ஆவி போட்டு திறந்து அந்த லாக்கரை வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுலதான் தங்க நகை கடன்களுக்காக அடகு வச்ச நகைகள் எல்லாமே வந்து இருந்திருக்கு, பணங்களுமே வந்து இருந்திருக்கு. அதை மட்டும் இந்த திருடர்கள் வந்து திட்டம் போட்டு திருடிட்டு போயிருக்காங்க. அதே நேரத்தில் இவங்க பேங்க்குக்குள்ள போகும்போதே அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவியை வந்து செயலிழக்க செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது உள்ளே வந்தாங்கன்னா காட்டி கொடுக்கக்கூடிய அந்த அலாரம் இருக்குல்ல, அதையுமே வந்து ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த திருட்டு சம்பவத்தில் அந்த திருடர்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது தொடர்பான விசாரணை அப்படிங்கிறத வந்து தீவிரப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 8 தனிப்படையை அமைச்சு இது தொடர்பான விசாரணை அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை எஸ்பி வந்து சொல்றாரு. அதே நேரத்தில் இந்த விசாரணையில ஹர்னல் மற்றும் ஹிப்பலி போன்ற அண்டை மாவட்டங்கள்ல இருந்து கூட இந்த மணங்குழியில இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையில தங்களுடைய நகைகளை அடகு வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியுமே வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இந்த திருட்டு பொறுத்த வரைக்குமே வந்து வாடிக்கையாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்காக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே தங்கம் மாதிரியான மதிப்புமிக்க பொருட்களெல்லாம் நம்ம வங்கியில கொண்டுட்டு போய் வைக்கிறதுக்கான காரணமே வீட்டில் அதுக்கு வந்து சேஃப் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான். வங்கியில இருந்தால் அது வந்து சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்பிக்கையோட நம்ம எல்லாருமே கொண்டுட்டு போய் வைக்கிறோம். ஆனா இப்போ வங்கியிலேயே சேஃப் இல்லை அப்படிங்கிறதுனால வாடிக்கையாளர்கள்லாம் ரொம்பவே கவலையில ஆழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த வங்கியில அடகு வச்ச எல்லாருமே இப்போ வங்கி கிட்ட முறையீடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வங்கி தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, உங்களுடைய தங்க நகைகள் எல்லாமே வந்து முழுமையா காப்பீட்டுல பாதுகாக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு, நீங்க கவலைப்பட தேவையில்லை. அதே நேரத்துல இதோடைய விசாரணை அப்படிங்கிறது வந்து தீவிரமா நடந்துட்டு இருக்கு. போலீசார் வந்து தீவிரமான விசாரணையில வந்து ஈடுபட்டு இருக்காங்க.
கூடிய சீக்கிரமாவே குற்றவாளியை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், நீங்க வந்து பயப்பட தேவையில்லை, உங்களுடைய நம்பிக்கை தான் எங்களுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு வங்கி தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி போலீசாருமே வந்து எல்லா கோணங்கள்லையுமே வந்து விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இப்போ வரைக்கும் எந்த ஒரு திருடனும் மாட்டாம தான் இருக்கான். கூடிய சீக்கிரமாவே அவன் மாட்டுவான் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் கனரா வங்கியில இந்த மாதிரி திருட்டு சம்பவம் நடந்திருக்கிறது காரணமா கனரா வங்கியுடைய பங்கு அப்படிங்கிறது வந்து ஷேர் மார்க்கெட்ல இப்போ வந்து குறைய தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 0.93% வரைக்குமே வந்து கம்மியாகிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு கனரா வங்கியுடைய ஷேர் அப்படிங்கிறது வந்து 115.75 ஆக கோட்டாக்கிட்டு இருக்காமா. ஸோ இந்த திருட்டு சம்பவத்தினால வங்கி வந்து மார்க்கெட் ரீதியாகவுமே வந்து பாதிப்புகளை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமாவே அந்த திருடர்களை வந்து கண்டுபிடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம வெயிட் பண்ணி இருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான திருட்டு சம்பவம் வந்து karnatakaல இதுதான் முதல் முறை நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த வருஷம் ஜனவரி மாதம் karnatakaல இதே மாதிரியான ஒரு மிகப்பெரிய திருட்டு சம்பவம், அதுவும் வங்கியில திருட்டு சம்பவம் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 12 கோடி ரொக்க பணத்தை வந்து karnatakaல இருக்கக்கூடிய ஒரு வங்கியில இருந்து திருடி இருந்தாங்க. அந்த செய்தியுமே ஜனவரி மாதம் வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கடந்த 2024-25 மட்டுமே இந்த மாதிரியான வங்கி திருட்டு அப்படிங்கிறது வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா 2024 பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வங்கி திருட்டு, நகை திருட்டு அப்படிங்கிறது வந்து நடைபெற்ற வண்ணமா தான் இருந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமானதை வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். நவம்பர் 2024 தெலுங்கானால இருக்கக்கூடிய எஸ்பிஐ கிளையில ஒரு மிகப்பெரிய திருட்டு சம்பவம் அப்படிங்கிறது வந்து நடந்திருந்துச்சு. கிட்டத்தட்ட 13.61 கோடி மதிப்புள்ள 19 கிலோ தங்க நகைகளை வந்து திருடி இருந்தாங்க. இந்த திருட்டு அப்படிங்கிறது வந்து எப்படி நடந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருடர்கள் வந்து வாயு கட்டிகள் இருக்கும்ல, ஸோ அதை வந்து பேங்க்குள்ள போட்டு அது மூலமா வந்து நகைகளை வந்து திருடி இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக அக்டோபர் மாதம் 2024 நியாமத்தில இருக்கக்கூடிய எஸ்பிஐல வந்து எஸ்பிஐ கிளையில திரும்பவும் ஒரு திருட்டு சம்பவம் அப்படிங்கிறது வந்து நடந்திருந்துச்சு. இந்த திருட்டு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸ்ல மணி ஹெய்ஸ்ட் சீரீஸை பார்த்து அட்மையர் ஆகி அது மூலமா ஒரு 6 பேர் வந்து இந்த திருட்டு சம்பவத்துல வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இந்த திருட்டுல கிட்டத்தட்ட 13 கோடி மதிப்புள்ள 17.7 கிலோ தங்க நகைகளை வந்து திருடி இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வங்கிகள்ல கிலோ கணக்கில் நகைகளை திருடுற பாணி அப்படிங்கிறது வந்து இப்போ சமீப காலமாக அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே இந்தியாவிலேயே இது வரைக்கும் நடந்த மிகப்பெரிய திருட்டு சம்பவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1987 லூதியால நடந்த வங்கி திருட்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது லூதியால இருக்கக்கூடிய பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல வந்து லாப் சிங் அப்படிங்கிறவர் வந்து ஒரு திருட்டுல வந்து ஈடுபட்டிருந்தாரு. அவர் கிட்டத்தட்ட 58 மில்லியன் பணத்தை வந்து திருடிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த கால மதிப்புல 58 மில்லியன் பணத்தை வந்து திருடி இருந்தாரு. அதுக்கு அடுத்ததா இப்போ சமீபத்துல இந்தியாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய திருட்டு சம்பவம் அப்படின்னு பார்த்தோம்னா 2007 கேரளால நடந்த ஒரு திருட்டு சம்பவம் தான். கேரளால இருக்கக்கூடிய ஒரு பேங்க்ல கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய் பணத்தையும் 80 கிலோ தங்க நகைகளையுமே வந்து திருடி இருந்தாங்க. ஸோ இதுதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு திருட்டு சம்பவமாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அதுக்கு அடுத்ததாக இப்போ karnataka வில் நடந்த இந்த 59 கிலோ தங்க நகை திருட்டு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த மாதிரி பேங்க் ராபரிஸ்லாம் அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கிறது வந்து பேங்க்ல பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்திட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.